எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய அருளாசியோடு பலன் சொல்லும் முறை. அதாவது இந்த பலன் சொல்லும் முறையில் வழக்கத்துக்கு மாறான ஏதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பலன் சொல்வது என்னுடைய வழக்கமான ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட ஜாதகத்தினுடைய பிறந்த தேதி 12/4/2004 இரவு 8:08க்கு பிறந்திருக்காங்க. அதாவது இவருடைய லக்கணம் அப்படிங்கிறப்ப துலா லக்கணம், ராசி மகர ராசி, நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இப்போ இந்த ஜாதகத்தை ஸ்கிரீனில் தெரியும், கவனிங்க. எப்பவுமே ஒரு ஜாதக கட்டத்தில் 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானம், 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம். இப்போ இந்த ஸ்தானங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறத பற்றி விளக்குறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கிறேன். இந்த துலா லக்கணம், லக்கணத்தில் கேது, 7ல் புதனும் ராகும், 4ல் சந்திரன், 6ல் சூரியன், 8ல் சுக்கிர செவ்வாய், 9ல் சனி, 11ல் குரு பகவான் இருப்பார். இப்போ இந்த ஸ்தானத்தில் இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறது 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ இளைய சகோதரனுக்கும் இவருக்கும் ஒத்து வராது. ஆனால் அதே நேரத்தில் இளைய சகோதரன் ஒன்று தான் உண்டு. ஏன்னா 3ஆம் இட அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறப்ப இளைய சகோதரன் கட்டாயம் உண்டு. ஆனால் இளைய சகோதர ஸ்தானத்தை சனி பார்க்குறதும், சகோதரக்காரன் செவ்வாய் 8ல் மறைஞ்சு இருக்கிறது, அதே நேரத்தில் சுபரான சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறனால சகோதரன் இருக்கணும். அடுத்தபடியாக தந்தை ஸ்தானம் முக்கியமாக அடுத்து பார்க்குறோம். 9ஆம் இடங்கிறது தந்தை ஸ்தானம். இவருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல சனி, அதாவது தந்தை ஸ்தானமான பிதிர்ஸ்தானமான 9ஆம் இடத்துல சனி இருக்கிறது. அப்படிங்கிறப்ப அந்த ஸ்தானத்துக்குரிய 40 மார்க் போச்சு. எப்போ 9ஆம் இடத்துக்கு 40 மார்க்கு, அந்த அதிபதிக்கு 40 மார்க்கு, காரகரான சுக்கிரனுக்கு 40 மார்க்கு. அப்படி பார்க்கையில் அந்த ஸ்தானத்தை 9ஆம் இடத்துல சனி, அப்புறம் 9ஆம் இட அதிபதி புதனோட ராகு சேர்க்கை. அதுக்கு அடுத்தபடியாக தந்தைக்கு காரக கிரகமான சூரியனை சனி 10ஆம் பார்வையை பார்த்துறாரு. சனியுடைய 10ஆம் பார்வை. அப்போ தந்தை ஸ்தானம் சனி தந்தை ஸ்தானத்தில் சனி அமர்ந்து பிதிர்ஸ்தானாதிபதி தந்தை ஸ்தானாதிபதியான புதன் ராகுவோடு இணைஞ்சு தந்தைக்கு காரகரமான சூரியனை சனி பார்க்கிறது. ஆகிய 3 வகையில் இவை பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இவருக்கு இள வயதிலே தந்தை மரணம் ஆகிவிட்டார். தந்தை என்ன ஆகிட்டார்? மரணம் ஆகிட்டார்.
அப்போ 9ஆம் எப்பவுமே நல்லா சாதகத்தை கவனிங்க, இங்கே எடுத்து கற்றுக்கொள்ளக்கூடியது அதுதான். 9ஆம் இடம், அதனுடைய அதிபதி, காரக கிரகம் ஆகிய மூன்றும் கெட்டு இருக்கக்கூடிய சூழலில் இள வயதிலே சூரிய தசையும் வந்ததுனால, ஏன்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அதனால் இள வயதிலே சூரிய தசையும் வந்ததுனால இவர் வந்து தந்தை வந்து இள வயதிலே இறந்துட்டார். அதாவது 9ஆம் இடத்துல சனி, 9ஆம் இட அதிபதி புதன் ராகுவோட சேர்க்கை, தந்தைக்கு காரகக்கிரகமான சூரியனை சனி பார்த்தது, இது போன்ற அமைப்புகள். அதுக்கு அடுத்தபடியாக இவருக்கு மூத்த சகோதரனும் இறந்திருக்காங்க. மூத்த சகோதரன் இறந்ததுக்கு என்ன காரணம்னா, மூத்த சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல அவை குரு இருந்தாலும், குரு பகவான் இருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதி சூரியனும் சனியால் பார்க்கப்படுறார். அந்த ஸ்தானாதிபதி சூரியனும் சனியால் பார்க்கப்பட்ட அமைப்புகள் இருக்கிறதுனால மூத்த சகோதரனும் இவருக்கு நிலைக்காத தன்மைகளை கொடுத்து விட்டது. இவர் வந்து படிப்பு அப்படிங்கிற அமைப்புகளில் பார்க்குறப்ப வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தை செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பார்த்த நிலைகள்லையும், அதுக்கு அடுத்தபடியாக வாக்குக்கு காரகக்கிரகமான புதன் பகவான், அதாவது படிப்புக்கு காரகக்கிரகமான புதன் ராகுவோடு இணைந்திருப்பது, குரு பகவான் சனியால் பார்க்கப்படுவது. எப்பவுமே கல்விக்கு காரகக்கிரகமான குரு பகவானை சனி 3ஆம் பார்வையை பார்க்கிறதும், புதன் ராகுவோடு இணைந்து இருப்பதும், வாக்குஸ்தானமான 2ஆம் இடத்தை செவ்வாயோடைய பார்வை விழுகிறதும், படிப்பும் பெரிய அளவுக்கு போக முடியலை. பட்டப்படிப்பில் அதாவது காலேஜ் வரைக்கும் போய் படிப்பு இடையில ஒரு ஆள் நின்று இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இவருடைய ஜாதகத்தில் என்ன பிறக்கிறப்ப இருந்து உத்திராட நட்சத்திரம் சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் தொடர்ந்து அவயோக திசைகளாகவே நடந்து விட்டது. சூரிய திசை 2 வருஷம் 3 மாதம் 4 நாள், அதுக்கடுத்து சந்திர திசை 10, செவ்வாயில் 7, மொத்தம் 19 வயசு வரைக்குமே இந்த அவயோக திசைகளே நடந்தது. அடுத்து வந்தது ராகு திசை. ராகு திசை துலா லக்கணத்துக்கு செவ்வாயோட வீட்டில் இருக்கிறதுனால அவயோக திசைக்கு வரிசையில் வரும். இந்த ராகு புதனோடைய இணைந்து குருவால் பார்க்கப்பட்டாலும் அந்த குரு பகவானை சனி பார்த்துறாரு. அப்போ பங்கமடைந்த குருவோட பார்வை பெற்ற நிலைகளில் இந்த பெரிய சிறப்பான நிலைகள் இல்லாதனால படிப்புலையும் பெரிய அளவுக்கு இவரால் வர முடியாத ஒரு சில சாதக அமைப்பாக இருக்குது. இவர் வந்து இது போன்ற தருணங்களில் அரசு வேலைக்கு, அதை டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிடைக்குமா அப்படின்னு கேட்கையில் நிச்சயமாக ஒரு வகையில் இந்த புதன் ராகுவோடு இணைந்து குருவால் பார்க்கப்பட்ட நிலைகளில் இருக்கிறதுனால சனியினுடைய பங்கப்பட்ட சனியோட பார்வை குருவுக்கு இருக்கிறதுனாலையும் கடுமையான கஷ்டமாக போராடி பார்த்தாக்க ஒரு குரூப் 4 லெவலில் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா சிம்மமும் சிம்மாதிபதி சூரியனும் கெடாத நிலைகளில் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம பலன் சொல்லி அனுப்பணும். இப்போ நடக்கக்கூடிய ராகு தசை ராகு புத்தி முடியணும் அப்படின்னும், அதாவது எப்போ முடியுதுன்னா 29/3/2026 பிறகு முடியுது. அடுத்து வரக்கூடிய ராகு தசையில் குரு புத்தியில் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பலனையும் சொல்லி வைத்தோம். இது இந்த சாதகத்தில் என்ன சொல்லணும்னா, முக்கியமாக தந்தை ஸ்தானத்தை பற்றி விளக்குறதுக்கு தான் இந்த சாதகத்தை மெயினாக பயன்படுத்தினேன்.
அதுக்கு அடுத்தபடியாக மூத்த சகோதரனுடைய இழப்பு, இவருக்கு ஏன் கல்வியில் தடை, இது போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த கட்டம் சாதக கட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஓகேங்களா? இது போன்று உங்களுக்கு சாதக பலன் பெறணும்னா போன் வழியாகவே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சாதக பலனை பெறலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, PhonePe, cell number, Google Pay number எல்லாம் ஒன்று தான். 97 151 89 647, 9715189647 அப்படிங்கிற எண்ணுக்கு date of birth, time, birth place மூணையும் அனுப்புனீங்கன்னா சாதகத்தை கணித்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். நன்றி, வணக்கம்.